கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சண்டாளன் அப்படின்னா என்ன? ஐயோ ஒரே பிரச்சனை. இப்போ பாட்டுங்க ஒன்று போட்டு விட்டு முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தரை வந்து பாடிக்கிறாங்க. நான் சின்ன போதிலிருந்து கேட்டுனுக்கிறேன். ஒரு ஒரு முதலமைச்சருங்களுமே பற்றின அசிங்கமான பாடல்களை ரெண்டு பக்கமும் கேட்டுக்கிறேன். ஒரு அம்மா பேரை சொல்லி, பொண்ணு நீ புருஷனை தான் என்ன, நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ ஓரம் போய் துண்ணு. பேர் நான் போ சொல்ல, புரியுதா? நான் சொல்ல பேரை உங்களுக்கு கேட்டுருந்தாக்கா உங்களுக்கு புரியும், கேட்காதவங்களுக்கு பரவாயில்ல, வேணாம், கேட்காதவங்களுக்கு விட்டுரு. அந்த மாதிரி கிராதகன், கள்ளத்தனமான ஒரு மனசு கொண்ட கிராதகன் அப்படின்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் பேர். இதில் வந்து சண்டாளன்ற ஒரு வார்த்தை பட்டியலின மக்களோட பேர். அப்படின்னு ஒரு மனுஷனை திட்டும்போது என்ன பரப்பாய் மாதிரி நந்துக்கிறேன்னுவான், இப்படியே சொல்லுவான். கொஞ்சம் கூட ஈனமான சூடு சொன்ன இல்லாமல் இப்படியே பரப்பையன் மாதிரி நந்துக்கிற. பரப்பையன்னாக்கா நான் பறையன், இப்போ பரப்பையன் மாதிரி நந்துக்கிறேன், பரப்பையன் மாதிரி மாதிரி மாடெல்லாம் போட்டு கடவுள்லாம் புரிஞ்சுன்னு வாழ்ந்துடுவே, நீ வாழ்ந்துடுவியா? ஆனால் என்ன சொல்கிற, இப்போ ஜாதி பேரே அசிங்கமாகணும்னா நான் என்ன ஆகணும்ப்பா? ஒரு புனிதமான இடத்துக்கு போகும்போது சாண்டா அப்படின்னா தூமைன்னு அர்த்தம். சாண்டான்னா என்ன அர்த்தம்? தூமை. சாண்டா குச்சவனே அப்படின்னுவாங்க. கிட்டத்தட்ட நக்கனவருக்கு பேர் சாண்டா அப்படி குச்சவனே அப்படின்றது. இப்போ நக்கிறதுனா என்னன்னு தெரியலன்னு நான் என்ன பண்ண முடியும்? வலையெடுத்து வீசு மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா நக்கு அப்படி ஆயிடுச்சு அது. இப்போ சண்டாளன்னா அப்படி ஒரு ஜாதியா? நம்ம எல்லாருமே சண்டாளர்கள் தான். பூரா பயில யார் தான் தூம திரண்டு வந்தோம். வேறு யாருன்னா எங்கன்னா வேறு எங்கன்னா வந்துடுறீங்களா சார்? எங்கள் அம்மா அது மாதிரிலாம் கிடையாது. ஆமாம், தனியாக கையில் பிடிச்சி சுத்தமாக வச்சிருந்து ஒரு குடியில் வச்சிருந்து எத்தாங்க சொல்லுவியா? அங்கேருந்து வந்தது தான் எடுத்துன்னா ஆச்சே, ரெண்டும் சேர்ந்து தான். சுரநிதம் விந்து சேராம இங்கே யாரும் சுரநிதத்துக்கு இன்னொரு பேர் என்ன? சாண்டா. சுரநிதத்தால் ஆனவன். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஆராய்ச்சி பண்ணுறாங்க, உயர்ந்த ஜாதி ஒரு ஆணுக்கும் தாழ்ந்த ஜாதி பெண்ணுக்கும் பிறந்தா அவர் வந்து சண்டாளன். அப்படியா? இங்கே யார் உயர்ந்த ஜாதி அவனாகிறானா என்ன? ஜாதி இரண்டு வழியில வேலியில் சாற்றுங்காலும் என்னைக்கோ சொல்லி போய் இன்னும் திருந்தாமங்கிறானா நம்ம என்ன பண்ண முடியும்? புக்கில் போட்டு படி படிப்பார் சொல்லி கொடுத்துக்கிறான் பாரு நமக்கு. தீண்டாமை ஒரு பாவச்சு, தீண்டாமை ஒரு குற்றம். எங்கே இருக்குது தீண்டாமை? அங்கெல்லாம் நம்ம தீண்டாமை விட்டுடலாம்ல. ஆமாம், மூலையரை இங்கே தின்னேன்னா இது தீண்டாமை, செட்டியாரை இங்கே தின்னேன்னா இது தீண்டாமை, அப்படி தானே? கவுடரை இங்கே தீண்டேன்னா இது தீண்டாமை, இல்லை நாய்க்கரை இங்கே தீண்டேன்னா தீண்டாமை சொல்லி கொடுத்தான்.
என்னன்னா அசிங்கப்பத்திர இந்த சமூகத்தில் பிறந்ததுனால என்ன பண்ணாங்கன்னா, எஸ்சிஎஸ்டிக்காக ஒரு ஆக்டை போட்டு பட்டியலின மக்களை காப்பாற்றணும், அசிங்கப்படுத்தக்கூடாது, அந்த பேரை அசிங்கப்படுத்தக்கூடாது, அதனால் ஒருவனை அசிங்கப்படுத்துறதுக்காக ஜாதி ஜாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு டிப்ளமேஷன் கோ கோர்ட்டு கேஸே இருக்குது. அதில் கரெக்டும் கூட தான், அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றதுக்கு. ஏய், பக்கத்து வீட்டு பரப்பையன் மாதிரி நல்ல கரடான்னு சொன்னா, பெரும்பறையனார்னு சொன்னா, பர்றா சிவயோகி பறையரா போந்துட்டு கூட எப்படி வாழ்றாரு சொல்லலாமா? ஜாதி இருக்குதுன்னா இருக்குதுன்னா தானே, ஜாதி இல்லைன்னா இது பிரச்சனையா? இன்னும் இதை போய் நீதிமன்றத்துக்கு போய் ஆயிரங்க டீச்சர் என்ன அசிஸ்டன்ட் டீச்சருன்ட்டு ஏன் அசிங்கப்படுறீங்க? ஜாதி பேர் சொன்னா ஏன் அசிங்க? ஜாதியே இல்லைன்ட்டு பேர் பேருக்கு தானே. அவர் செட்டியாராக இருந்தா என்ன, அந்த செட்டியார் ஏலம் ஏத்தாருன்னே சொல்கிறான் நியூஸில், செட்டியார் ஏலம் ஏத்தாருன்றான். பேரை சொல்லுங்கடான்னா செட்டியார் ஏலம் ஏத்தாருன்றான். இந்த இவர் மோடியை பற்றி பேசிட்டார் ராஜீவ்காந்தி, அந்த ஒரு சமூகத்தையே இழிவுபடுத்திட்டாரு. சண்டாளர்கள் கூட்டம் நிறைய பேர் ஆகிட்டா, நம்ம எல்லாம் சண்டாளர்கள் வாங்க, நம்மளை சண்டாளர்னு அசிங்கப்படுத்துறான்னு கூட்டம் போட்டால் என்ன பண்ண முடியும்? இந்த கொடி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம். இந்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிநபர் தாக்குதல் தான் பண்ணுகிறாங்க. டேய், நாங்கள் எங்கன்னா சாப்பிட்றதுக்கு வழியை தேடுங்கடா, விவசாயம் பண்ணுறது பாருங்கடா, அதை பற்றி பேசுங்கடான்னா ரெண்டு பேருமே என்ன பேசிக்கிறானுங்க? இவன் அவனை திட்டுறதும் அவன் அவனை திட்டுறதும் ரெண்டு பேரும் திட்டுறதையும் பார்த்துக்கிறதும் நமக்கு வேலையாகுது. நம்ம வேலை என்ன ஆகுதே? இவன் இவனை திட்டுறதும் இவனை இவனை திட்டுறதும். அந்த பாட்டை பாடினாலும் பாடினாங்க. நான் போய் பார்த்தேன், எட்நூற்றி பதினேழு பேர் தான் இருந்தாங்க அதில் சப்ஸ்கிரைபரு. இப்போ போய் பார்க்குறேன் one point two six K. இன்றைக்கி வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கோம். ம் லட்சம் லட்சம் வியூக்கு மேலே போயிடுச்சு. ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்கிறான். சில ஆயிரங்களை கூட கடக்காத அந்த பாட்டு அப்படி போட்டு நானே பத்து வாட்டி கேட்டேன். நான் ஏற்கனவே கேட்டுக்கிறேன். அண்ணா, ரெட்டை இலை வெற்றி பெற்ற இலை ஜனநாயக கோட்டை எச்சிலை சோத்துக்கு ஏங்கிடும் ஏழைக்கு, இப்படிலாம் பாட்டு ஒன்று வந்தது அப்போல்லாம். நானும் பாட்டு எழுதிக்கிறேன். திட்டம் நல்ல திட்டம் தந்தார் கலைஞர், ஆஹா அப்படி போடு. ஒரு பத்து பாட்டு போட்டு ஒரு நூறுரூபா வரும் பாட்டுக்குன்னு மச்சான். ஆனால் பாட்டு பாடவும் இல்லை, அது வரவும் இல்லை. நல்ல வேலை பாடுறது பாடினபடியே ஆயிடுச்சு. பரதன் ஒரு தம்பி இருந்தான், என்ன கூட என்னோட என்னுடைய ஃப்ரெண்டு, என்னை கூட ஸ்கூலில் படிச்சவன். அவன் வந்து கொஞ்சம் மியூசிக்கெல்லாம் தபலெல்லாம் நல்லா வாசிப்பான். போயிட்டான், அவன் இந்த உலகத்தை விட்டு போயிட்டான். அவன் தான் சொன்னான், வாடா சிவா பாட்டு எழுதி கொடுற, நீ தான் கவிதையெல்லாம் எழுதுறின்ட்டு. ஆரம்ப காலங்களில் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இந்த கட்சிகளை சார்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுறதும் திட்டுறதும் எப்பவுமே என்ன ஆகுது? ஒரு தனி மனிதனை பாராட்டுறதும் தப்பு, திட்டுறதும் தப்பெல்லாம் கிடையாது. அது அப்படிதான் பேசி நிற்பாங்க. அதை கவனித்து அது ஒரு விஷயமாகத்தான் தப்புன்றேன் நான். இங்கே கண்டென்ட் நான் எதுக்கு அவங்க பேசுகிறாங்க, எதுக்கு திட்டுறாங்க? எனக்கு ஓட்டு போடுங்க, அந்த ஆள் சரி கிடையாதுன்றாங்க, அவ்வளோதானே. என்ன சொல்கிறாங்க? அவன் சரி கிடையாது, எனக்கு அவன் சரியில்லைன்னா ஓட்டு போடணும்னு நம்ம கேட்கணுமா இல்லையா? அவர் சரியாகிறாரு, அவர் சரியா இல்லை, அதுவா என் வேலை, எனக்கு என்ன பண்ணா?
எனக்கு தேவையானதை செய்வாரா, இந்த ஊரில் சரியாக செய்வாரா, இந்த நாடை சரியாக வச்சுப்பாரா, தெரு தெருவு போடுவாரான்னு பார்க்கணுமா? அவர் சரியாக கக்கா போலன்றது எனக்கு வேலையே. எனக்கு சீராக பேல மாட்டேன்றாரு, கழுவ மாட்டேன்றாருன்னா யார் பிரச்சனை இது? யார் பிரச்சனையா இது? நமக்கு தேவையா இது? இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுகிறானுங்க? பாத்ரூம் எட்டி பார்த்துட்டு வந்து பேசிக்கிறானுங்க. இல்லை எவ்வளோ கேவலமாக ஒருத்தர் ஒருத்தர் என்ன பேசிக்கிறாங்க? ஒரு ஒரு வீடியோவும் போய் பார்த்தா என்ன தான், அப்போல்லாம் தெருமுனையில் நின்று இவன் கொஞ்சம் இவன் ஒரு நாள் திட்டுவான், அவன் ஒரு நாள் திட்டுவான், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி திட்டுன்னு இருப்பாங்க. இது ஒரு வேலையாக வச்சுருப்பாங்க. அப்போது இப்போ யூடியூப் சேனல்லாம் வந்துச்சா பேசிட்டு ரெக்கார்ட் ஆகி அப்படியே நிற்கிது. வந்த உடனே கட்சிக்கு வந்தோடனே இது மாதிரி பாட்டுங்கள்லாம் இருக்கக்கூடாது, யூடியூப்லலாம் அதெல்லாம் இருக்கக்கூடாது, கேஸ் போட்டு எடுத்துருவேன் எடுத்துடணுமா இல்லையா? அதுக்கு ஒரு ஆளை போட்டு அனலைஸ் பண்ணி கூகுள் ஆண்டர் செக் பண்ணால் வந்துடும் எந்தெந்த பாட்டு எந்தெந்த யூடியூப்ல இருக்குதுன்ட்டு. போட்டால் வருது இல்லை பேர். இப்போ அந்த மனுஷன் பாட்டை உடனே நம்ம போய் போட்டாக்கா டபுக்குன்னு வருது. ஆமாம் தானே? எத்தனை பேர் பார்த்தீங்க அந்த மாதிரியா? பார்க்கலையா? நீங்கள் யாரும் அந்த பாட்டை கேட்கவே இல்லையா? அதுவுமே கம்முனுக்கிறீங்களே. இப்போ உங்களுக்கு அதை பற்றி அக்கறை இல்லை போல. நான் தான் தேவையில்லாத பேசிக்கிறேன். எந்துன்னு சண்டாளன் அப்படின்னு ஒரு வார்த்தை, கெட்ட வார்த்தை நல்ல வார்த்தைலாம் இல்லை. அது ஒரு ஜாதியை குறிப்பிட்டு தான் ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறதெல்லாம் தூக்கி போட்டு என்ன பண்ணுங்க? இங்கே நல்லா பேசுகிறது நல்லதாக பேசுகிறதெல்லாம் கிடையாது. வார்த்தைகளை கடந்து இப்போ சிந்திக்க பாருங்கள். வார்த்தைகளை கடந்து எதுக்கு இப்போ ஏதோ ஒன்று யாரோ யாரோ பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க? அவர் தப்பு நான் சரி. முன்னாடி வாழ்ந்த ஒரு மனுஷன் தப்பான், அப்படி தானே? முன்னாடி வாழ்ந்த ஒரு மனுஷன் சரியான், சரின்னு ஒரு கூட்டம், தப்புன்னு ஒரு கூட்டம், அவ்வளோதானே? அதுக்கு மேலே என்ன ஆகுதா? அந்த மனுஷன் என்ன ஆகுது? இல்லை, அந்த மனிதனுடைய படைப்பு தப்புன்னா சொல்லுங்கன்ற நான். ஒருத்தர் சொல்கிறாரு அந்த போலி டாக்கில் அழகாக சொல்கிறாரு, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை அருள் விட்டுரும். அமர் அருளுக்கு வந்து நிரந்தர புகழ்னு எழுதிறாங்க. தப்பு தப்பு தானே? நிரந்தர புகழ் அது அமரர் அருள். அருள்னாக்கா இறைவனுடைய இருந்து வரது. அமரர்னாக்கா நீங்கா புகழ், நீங்க முடியாதது. அப்போ நீங்க முடியாத அழிக்க முடியாத இறை அருள் இருக்கும்னு அர்த்தம். அடக்கமாக இருந்தா. திருக்குறள் தப்பாக எழுதிறாரு, தப்பு தான் அவர் எழுதுனது, அவ்வளோதானே? தப்பு தானே அவர் எழுதுனது, தப்பு தானே? அது சொல்லு, தப்பு கிடையாது, திருத்து. அவர் அப்படியே த தமிழில் புலமை பெற்றவர், இலக்கிய கர்த்தா, எல்லாம் கரெக்டு, எல்லாம் சரியாக கூட எழுதிடலாம். இந்த திருக்குறளுக்கு இந்த விளக்கம் கிடையாது, அவ்வளோதானே. இது கேஸை கூட கோர்ட்டை போட்டு எங்கேயும் போய் ஏதோ வந்து பேசு, இதென்ன தப்பு? இது இந்த மாதிரி என்ன நியாயமான விஷயத்த பேசுங்க, என்ன சொல்கிறது? அதை விட்டு விட்டு அவர் இப்படி பண்ணார் இப்படி சொன்னார்னா அந்த பாட்டில் அவர் செஞ்ச கதையெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க, நிற்கிற ட்ரெயின்லன்ட்டு. அவர் மட்டும் தானே அப்படி பண்ணுகிறாரு. குப்பை போடுறன்ட்டு ஒருத்தன் மாஸ்க் போட்டுன்னு வந்து போய் ஒருத்தன் பெரிய அதிகாரி ஆகிட்டு ஆஃபீஸர் ஆகிட்டு ப பல செல்வாக்கு விட்டு நாட்டுக்கே பிரதமரெல்லாம் ஆகிட்டு பேர் கூட பெருக்கின்னு போட்டோ எடுத்து போட்டுனுக்குறான். நம்ம பார்த்துருந்தாங்கிறோம். ஏன்னா உனக்கே நாலு செக்யூரிட்டி தேவைப்படுது, நீ போய் பெருக்கலாமா? அவ்வளோ கேவலமானவங்களும் ஆக்கிறான் நம்மள, எவ்வளோ மட்டமாக சிந்திக்க வச்சுக்கிறான் நம்மள. ஒரு நாட்டோட பிரதமர் பெருக்கலாமா? நேரம் இருக்குமா? உண்மையா இது? அப்படி பெருக்கிறவாருன்னா நான் கூப்பிட்றேன், எங்கள் வீட்டுக்கு வந்தாலே பெருக்கிட்டு போனேன்.
அதானே தர்மம் கூட. இப்போ ஃபோட்டோ எடுத்து போகிறது ஒரு வேலையை வச்சுங்கிறாங்க எல்லாம், அப்படிதானே? அதெல்லாம் அந்த பாட்டில் அதெல்லாம் சொல்லி வச்சுருப்பானுங்க. மாதிரி சண்டாளனை சண்டாளனா திட்டினா சண்டாளனா மட்டமாயிடுவாங்களா? பறையன்னு சொல்லிட்டா நீ மட்டமாயிடுவேனா? நான் நீ பார்த்தா உன் பார்வையில் ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்குன்னா வந்தது கோளாறு எங்கே உன்கிட்ட? எனக்கு என்ன, நான் சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு கோளாறு. இவ்வளோ பெரிய எலும்பு வச்சு சாப்பிட்டுக்கிறாரு, பயந்து மயக்க வச்சு விட்டுக்கிறேன், நான் என்ன பண்ண முடியும்? எலும்பு வச்சு உறிஞ்சுன்னுக்கிறேன், பார்த்து மயக்க வச்சு விட்டுட்டு யார் பிரச்சனை? ஆ மாட்டு தொடை காத்து தொங்க விட்டுக்கிறேன், பார்த்து மயக்க வச்சு வந்தால் யார் பிரச்சனை? இது மாதிரி நீயாவே பார்த்து பார்த்து மயக்க வச்சு விட்டு என்ன பண்ணுகிற? இதுக்கு வர சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீதி பரவாயில்ல. இந்த பக்கம் தான் இன்னைக்கு இந்த முறை தான் வந்து அந்த மாதிரி கிடையாதுங்க, அரசுலாம் பண்ண மாட்டேன், நீதிபதி என்ன பண்ணி அனுப்பிச்சிட்டாரு, இப்போ இந்த மாதிரி கேஸெல்லாம் எடுக்க முடியாது, போங்க தேய்ச்சி விட்டுக்கிறான். ம் அது மாதிரி நாலு பேர் தேய்ச்சி விட்டா என்ன ஆவாங்க? ஆட்டோமேட்டிக்காக ஆ அமைதியாகிடுவாங்க. இவர் சொல்ல சார் அவனை போட்டு என்ன போடுன்றாரு, இவர் ஏன் போட முடியல? சட்டம் ஒழுங்கு கேட்டுறோம்ல, கூட்டமாக எல்லாம் வந்துடுவாங்க, ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஸ்டேஷனில் போய் நிற்பாங்க, என்னையும் அரெஸ்ட் பண்ணணுவாங்க. இப்போ பாட்டு அப்படி தானே ஆயிடுச்சு. அப்போனா இருக்க வேண்டிய இடத்துலேருந்து பேசணும் போல். ஒரு மனிதன் எதையும் பேசலான்ற இடத்துக்கு எப்போ போக முடியும்? அது அப்போ அந்த அசிங்கம்ல இது. அது எப்படி ஒருத்தன் ஏழை பேசினா தப்பாயிடும், ஒருத்தன் பா வசதியான பேசினா சரியாயிடுமா? யார் பேசினாலும் குற்றம் குற்றம் தானே, எல்லாருக்கும் தர்மம் ஒன்று தானே. அப்போ நீதியே எப்படி இது? ஒரு நீதிபதியே சொல்கிறீரே, ஏழைக்கு ஒரு மாதிரி பணக்காரனுக்கு ஒரு மாதிரின்ட்டு. நான் ஒரு ஓட்டு தான் போட முடியும், ஆனால் ஒரு ரெண்டு இடத்துல எம்எல்ஏவாக நிற்கலாம். இது அசிங்கம் இல்லை இது. ஒன்று அவர் என்ன பண்ணுவார்? அப்புறமா ராஜினாமா பண்ணுவார். இது இதுவே படு கேவலம் இல்லை. ஒரு ஆள் ஒரு ஆள் தான் நிற்கணும். ஒன்று ராஜினாமா பண்ணனாக்கா அந்த தேர்தல் கமிஷன் நஷ்டம் இல்லையா? யார் விட்டு போனா? ஏன் இது வந்து ஒன்று கூட திருத்தவே இல்லை. அதை அதை திருத்துங்களா தான் விட்டு பேரை மாற்றிட்டானுங்க. சங்கீதா, ஆமாம், ரக்ஷனா, என்னென்னவோ பேரெல்லாம் சொல்லி பேரை மாற்றினா சட்டம் மாறிடுச்சு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ இந்த சண்டாளம் கண்டாலெல்லாம் என்ன பண்ணாதீங்க, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் மதிமயங்கி கூட்டம் சேர்ந்துடாதீங்க. மூலையாரை திட்டன்ட்டு மூலையாரெல்லாம் சேர்ந்தீங்கன்னா நான் என்ன ஆகுறது? நம்மளை வந்து மூலையாருங்களெல்லாம் அப்பப்போ இவர் பேசி திட்டுறாரு, மூலையார் பசங்களாம் முட்டா பசங்கன்ட்டாரு, வாங்க நம்மளாம் என்ன பண்ணலாம்? நான் கேட்பேன்ல, மூலையார்னா எது எப்படி இருப்பாருன்னு நான் கேட்குறேன்ல. அப்படிதான் திட்டுச்சிட்டு மரியாதை சொல்லுங்களா, அது உயர்வான வார்த்தைனாக்கா அசிங்கமாக பேசுகிறாருன்றான். அது என்னன்னு என்கொயரியே பண்ண மாட்டேன்றானுங்க. என்னத்தான் இருந்தாலும் பேசுனா கேட்கவே லேட்டு போனானுங்க, நீட்டாக உள்ளே வச்சானுங்க, இப்போ ஒன்பது நாள் வச்சிருந்தானுங்க, பெயில ஊத்தானுங்க போயிட்டு அந்த ஜட்ஜ் என்ன கேட்டுக்கணும்ல, என்ன என்னப்பா அப்படி பேசணும்னு என்ன கேட்கணும்ல. பாராத்தில் எட்டு மணிக்கு வைக்கிறானுங்க, அந்தாலும் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பிச்சு விட்றான். என்ன செய்ய முடியும்? நீதிபதி ஆகிட்டாரு, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நீதிக்கு தலைவனுங்க.
எதனா ஒரு கேள்வி கேட்கணும் இல்லை, என்னத்துக்குன்னு ஒரு கேள்வி என்ன கே நான் குற்றம் செஞ்சவனா இல்லையான்னு என்ன கேட்கணும் இல்லை, கேட்கவே இல்லையே, பேசவே கூடாதுன்றானுங்களே. ஆ வாய்ப்பே கொடுக்காம என்னை திரும்ப உள்ளே வச்சுட்டு ஆல்மா பேசுறதுக்கு வாய்ப்பு தரேன்ட்டு அப்போ அதுக்கு ஒரு இருபது நாள் அறுபது நாள் எழுபது நாள் போட்டு அதுக்கு ஆல்மா சார்ஜ் ஷீட்டு ஆல்மா சம்மன் அனுப்பி ஆல்மா போனாக்கா அது அது அவனுக்கு நினச்சாச்சு இல்லை அது ஸ்டேஷன்லேயே கெடுக்கும். எப்படி இருக்குது நமக்கு? அப்போ மனுஷன் பேசுகிறானே, எவனோ ஒருத்தன் பேசுகிறான், லூசு பேசிக்கிறான், விடுங்களான்னு விட்டு அதை என்ன செய்கிறேன்னா நான் அழகாக டிஸ்கிரிப்ஷனில் போட்டே பேசுகிறேன். ஐயா நீங்கள் அறிவாளி ஆகிட்டீங்க, தயவுசெய்து உள்ளே வராதீங்கன்னு. சண்டாளன்னா ஒரு வார்த்தை, அது ஒரு வார்த்தை ஜாதியை அன்றைக்கி குறிப்பிட்டிருக்குது. மனிதனுக்கு ஜாதியெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சேன்னா என்ன சொல்லலாம் ஒருத்தனை? நீ மனிதனா, மூலியாரா, நாய்க்கரா, செட்டியாரா? என்ன உன் பிரச்சனை? இந்தியாவில் இருந்தால் நீ ஏன் மனுஷனாக இருக்க மாட்டேன்ற? இந்தியாவில் போனது குற்றமா? நாங்கள் இந்தியாவில் போந்துட்டா நாங்கள் ஜாதியோடு தான் திரியணுமா? நாங்கள் ஜாதி இல்லாமல் இருக்கக்கூடாது. எங்களுக்கு ஜாதி வானாயா? நாங்கள் ஜாதி பற்றி அக்கறை இல்லாமல் மனிதர்கள். என்ன எங்களுக்கு அப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடு, ஜாதி வானான்றவருன்னு. ஜாதி இல்லைன்றவனுக்கு ஐம்பது சதவீதம் கொடுத்துருங்க. இல்லை நாங்கள்லாம் ஜாதி இல்லைன்ட்டு வாங்கிட்டு போகிறோம். இல்லை நாற்பத்தி ஒம்பதுனா கொடுங்க. இல்லை ஒன்று ப்ளஸ் பண்ணி உங்களுக்கு உண்மையிலேயே நேர்மை இருக்குதுன்னா ஜாதி இல்லாததுக்கு ஐம்பத்தி ஒன்று கொடுத்துட்டு மீதி நாற்பத்தி ஒம்பது எப்படின்னா அடிச்சுன்னு பூச்சின்னு போங்க. இல்லை என்ன கதை இதெல்லாம்? மனிதனை என்ன பண்ணவே இல்லை மனிதனா. நாங்கள் எப்படா ஜாதி விட்டு ஒழிவோன்னா எங்களுக்கு ஜாதி இல்லைன்னு சொன்னால் தானே, அதுக்கான அதிகாரமே இல்லை எங்களுக்கு. சொல்லவே மாட்டேன்றீங்க. அது வர ஜாதி வர கணக்கு எத்தனை வர லிஸ்ட் வர சொல்லுங்கிறீங்க. இவ்வளோ பேர் இவ்வளோ விழுக்காடு இவரு இருக்கிறாரு, அவ்வளோ விழுக்காடுன்ட்டு ரிசர்வ் தொகுதியில் தான் நிற்க வைக்குது. அதுக்கு ஒரு கட்சி வச்சுருக்கிறான் ஒருத்தன். கட்சி வச்சிருந்தா ரிசர்வ் தொகுதியில் நிற்கணுமா? நீ கட்சி வச்சிருந்தா கூட ரிசர்வ் தொகுதியில் ரிசர்வ் பேர் தான் நிற்க போகிறான், வேறு யாருனாவா நிற்க போகிறான்? அதுக்கு ஒரு கட்சி வச்சிங்கன்னா அது ஒரு ஊரை வச்சு ஊரை சுற்றிக்கிறான். இல்லை பொது இடத்துல போய் நிற்கிறதுக்கு தில்லு இல்லைல்ல. அப்புறமா என்ன எந்த ஜாதிக்காரன் எந்த இடத்துல நிற்கணும் யார் டிசைட் பண்ண? அரசியல் கட்சி தேர்ந்தெடுத்துதுன்னா அரசியல் அமைப்பில் அப்படி போட்டு வச்சுதுன்னா அவனுக்கு அது கூட கொடுக்காம போயிட்டு போகிறான்னு குத்து வச்சுக்குது. அப்படித்தானே? பாவப்பட்டு பருதாப்பட்டு நாலு சீட்னா அவனுக்கு இருக்கட்டும்னு குத்து வச்சுக்கிறாங்க. அப்படித்தானே? அதில் போய் நாலு பேர் நாலு கட்சிக்காரனுக்கு போய் சண்டை போட்டுக்கிறானுங்க. போடலாமா? அதுவே இல்லை. அப்போனா இந்த சண்டால இந்த இது பண்ணுது இதெல்லாம் என்னத்துக்காக பண்ணிக்கிறானுங்க? ஏமாத்துறதுக்கு. நீங்கள் ஜாதி பேரெல்லாம் ஏமாறாதீங்க, நீங்கள் எதில் ஏமாறாதீங்க. உங்கள் ஜாதிங்களெல்லாம் பெருமை, ஜாதி பெருமையெல்லாம் பேசி வாழ்ந்து கீ குடிக்கட்டு போக போகிறீங்க. நல்லா படித்து நல்லா வாழ்ந்து என்ன பண்ணுங்கள், நல்லா சிந்திச்சு நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல வீடு, நல்லா வசதியாக வாழ வேண்டியது தான் உங்கள் வேலையை தவிர உங்கள் ஜாதி பெருமையை காப்பாற்றுறது உங்கள் வேலை இல்லை. அதை புரிஞ்சுங்க. கடவுள் உங்களை ஜாதியோடு இருக்கிறதுக்கெல்லாம் பிறகல. ஆ இதில் வர ஜாதியிலேயே பதிவு பண்ணி மாப்பிள்ளை தேடுறது. ம் ஆம்பளை வேணா உனக்கு. ஆமாம் ஆமாம், என்ன பண்ண போகிற? பொம்பளை வேணா உனக்கு. நோ கேஷ் நோ பார்னு போட்டுக்கிறாயா. என் பொண்ணு பிள்ளைங்களுக்கு மா பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துங்கிறேன். ஆமாம் போனால் என்னாலும் நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு வர கேட்குறான். யூடியூப் பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிடான் பொழுது.
என்னத்தை செய்யறது இல்லை. போய் போய் எந்த மாதிரி இடத்துல பிறந்துக்கிறான்? ஜாதி பெருமை பேசுகிற நாட்டில் பிறந்துக்கிறியா? நான் வெக்கமாக இருக்குது. சீச்சி. சண்டாளன்னாக்கா எல்லாம் யார் தான்? எல்லாம் சண்டாளம் தான், எல்லாம் தூம பசங்க தான் இல்லைன்றீங்களா? நாங்கள்லாம் தூம தரலாமா அப்படியே வந்துட்டோம், புனிதமானவங்க எவனாங்கிறீங்களா என்ன? கடவுளே உங்களுக்கு அமைச்சிருந்தாலும் என்ன தான் ஆகணும்? ஆமாம், ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தா தாய் தூமையை தந்து தான் என்ன பண்ணுவா? பிள்ளையாக்கியே வெளியே அனுப்புவா. தூம பையனா என் புள்ளன்னு அர்த்தம். அது உன்னதமான வார்த்தைங்களா அசிங்கமான வார்த்தைங்கன்னு சொன்னுக்கிறீங்க. தமிழில் ஒரு வார்த்தை கூட அசிங்கமான வார்த்தை இல்லை, வாய்ப்பே கிடையாது. பறைசாற்றினா அவன் பறையன், அது எப்படி கடவுள் பறைசாற்றணும்? யார் தான் பறையன் தானே, என்ன பிரச்சனை? முதன்மையானவனா வாழ தெரிஞ்சிச்சேன்னா யார் தான் அவன்? முதலியார் தான். கூட்டமாக இருப்பான் என்னன்னா யார் தான் அவன்? செட்டு செட்டாக தான் இருப்பான்னா அவன் யார்? செட்டியார் தான். இங்கேருந்து ஊருக்கு போகிறான் எப்படி போவான்? நம்மளாம் ஒரு செட்டுன்னு தானே போவானுங்க. அதனால் என்ன ஆச்சு அவனுக்கு? இதில் வர பதினாறு மன செட்டி, இருபத்தி நாலு மன செட்டின்னு என்ன பிரச்சனை? இருபத்தி நாலு பதினாறு இது எப்படி போவோம், இதில் போவாது, என்ன கதை இதெல்லாம்? எட்டில் ஆறு போவோம், அஞ்சு போவோம். நீ ஜாலியாக இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.